அண்ணாவுடைய இருமொழி கொள்கை தான் இந்த தமிழ்நாட்டுக்கு ஒத்து வரும். மூன்றாவது மொழி என்பது அவரவர்கள் விருப்பத்திற்கு ஏற்ப அவர்கள் கற்றுக்கொள்வதிலே எந்தவித மாற்றமும் அல்ல. இங்கே கேரள மக்கள் இருக்கிறார்கள், கோயம்புத்தூரை ஒட்டி அவர்கள் கேரள மலையாளத்தை வாசிப்பது யாரும் தடுத்து நிறுத்தவில்லை. தமிழ்நாட்டை ஒட்டியிருக்கிற ஒசூர் இருக்கிறது, அது அவங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி படிக்கிறது இந்த அரசாங்கம் யாரையும் தடுத்து நிறுத்தவில்லை. இன்னும் சொல்ல போனால் இந்தியை பொறுத்தளவுக்கு அந்த காலம் தொட்டு இந்த காலம் தொட்டு இந்தி மொழி என்பதை நீங்கள் திணிக்க வேண்டாம் என்று தான் சொல்லுகிறோம். நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன். ஏன் தமிழ்நாட்டை நாங்கள் இந்தி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிற பொழுது தமிழ்நாட்டோட தலைநகராக இருக்கிற இடத்துல, அதுவும் குறிப்பாக டி நகரில் இந்தி பிரச்சார சபா என்று ஒன்று இருக்கிறது, அது என்ன நாங்கள் ஏதாவது அதை நாங்கள் தடுத்து நிறுத்தி விட்டோமா? இந்தி திணிப்பு என்பது வேறு, இந்தியை கற்றுக்கொள்வது என்பது வேறு. அதனால்தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்கிறார், எந்த மொழிக்கு நாங்கள் எதிரி அல்ல, எந்த மொழிக்கு நாங்கள் எதிரி அல்ல, அவர்கள் விருப்பத்தை மாதிரி கற்றுக்கலாம். அரசை பொறுத்தளவுக்கு தாய்மொழியான தமிழ் இருக்கணும், இணைப்பு மொழியாக இருக்கிற ஆங்கிலம் இருக்கணும். நேற்றைய தினம் கூட நான் பொதுக்கூட்டத்தை தான் வலியுறுத்தினேன். இன்றைக்கு இந்திய பொருளாதாரம், நான் தமிழ்நாட்டு பொருளாதாரம் மாத்திரம் சொல்லலை, இந்திய பொருளாதாரம் இன்றைக்கு வளர்ந்திருப்பதற்கு காரணம் தமிழ்நாட்டிலிருந்து இங்கே நிரம்ப பொறியாளர்கள் இங்கே ஆங்கிலத்திலே படித்து ஆங்கிலத்தை இணைப்பு மொழியாக வைத்திருக்கிற காரணத்தினால்தான் ஜப்பான், ஜெர்மன், ஒட்டியிருக்கிற அமெரிக்கா போன்ற லண்டன் போன்ற அயல்நாட்டுகளுக்கெல்லாம் பொறியாளர்கள் போகிறார்கள் சம்பளம் என்ற பெயரில். அதுவே இதை ஆதரிக்கிற ஒரு இயக்கத்தில் இருந்தார்னு சொன்னால் இதோட வலுவாக சொல்லுவார், ஆதரித்து சொல்லுவார். அதனால் அவர் அரசியலுக்காக சொல்கிறார், வேறொன்றுமல்ல.